அகிலாண்டகுடி பிரம்மாண்ட நிலையை வணங்கப்பட்டாலும் எந்த செயல் தொடங்கினாலும் கந்தருக்கு முந்தை பிறந்த தொந்தி கணபதி வணங்க வேண்டும். அன்னை பெட்டிக்காரண்ணே, பிள்ளையாருக்கு ஒரு சுழி போடணும்.
ஆமா, ஆ
பிள்ளையாருக்கு சுழி போடாட்டி வச்சுக்கவே நமக்கு இன்னைக்கு பெரிய சுழியை போட்டு விட்டுரும்.
ஆமா, ஆமா,
அதனால பிள்ளையாருக்கு ஒரு சுழியை போட்டுட்டு அதுக்கப்புறம் கதைக்கு போயிருவோம்.
ஆ போட்டுருங்க, போட்டுருங்க.
போலாமா? ஹலோ ஹலோ
ஹலோ
முன்னி விநாயகனே,
ஜெய்.
முப்பத்து முக்கோடி தேவர்களே,
ஆஹா,
பிள்ளையார் வட்டுவதற்கு விநாயகா,
விநாயகா,
குளங்குனையில் வாழ்ந்து வரும் என்னாயே குப்பையம்மா,
குப்பையம்மா,
அடிவாட்டெடுத்த தரும் என்னாயே வச்சையம்மா,
பச்சையம்மா,
அடி வேண்டு வரத்தை கொடி என்னாயே வெக்காளியம்மா, அடி உன்னை எண்ணி பாமரன்னா.
ஆஹா, ஜெய் பாமரனா.
இன்னைக்கு இந்த ஊருல ஆட்டம் ஆட வந்தே ஆட வந்தே. அடி வாக்கு வத்தர மாத்தணும் பார்வதிய பார்க்கணும். அடி வாக்கு வத்தர மாத்தணும் பார்வதிய பார்க்கணும். நாக்கு துவக்க போடணும் நாளுங்கள் நம்ம பார்க்கணும். அடி ஏண்டி உள்ள, அடி ஏண்டி உள்ள, அடி ஏண்டி உள்ள உனக்கு சம்மதம்மா?
ஜெய்.
என் கூட வந்து சேர்ந்துகிட்டா ஒரு ஒத்தக்கம்மா. இந்த மாமனுக்கு ஆசமுத்திடுமா, நீ வாக்கப்பட்டு சேரும் நீ வேக வந்துடுமா.
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய வாக்கணும், பாக்கு ஜபக்க போடணும், நாலுங்கிழம வாக்கணும்.
ஏய் இந்த கூட்டமும் மணந்து என்னோட ஆட்டத்துல மயங்கும்.
கூட்டமும் படுது என்னோட ஆட்டத்துல மயங்கும்.
கூட்டமும் மணந்து என்னோட ஆட்டத்துல மயங்கும். இந்த கோட்டைக்கு ரசவு கதைகள் பாட்டிலே அடங்கும். ஏழோரு அடி ஏழை கடை ஏழோரு தண்ணி குடிச்ச வண்டி என்னை எதிர்த்து நிற்கே எவனும் இல்லையடி.
ஏய் ஆமா, ஏழு போற தண்ணி குடிச்ச வண்டி என்னை எதிர்த்து நிக்க எவனும் இல்லையடி.
நான் ஊரு சபையை பார்த்து வந்த வண்டி என்னை அடக்கி வைக்க ஆளும் இல்லையடி.
அடி ஒரு சபையை பார்த்து வந்த வண்டி என்னை அடக்கி வைக்க ஆளு இல்லையடி.
அடி வாக்கு வத்தலே, அடி வாக்கு வத்தலே, அடி வாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய வாக்கணும், நாக்கு துவக்க போடணும், நாளங்கிழமை பார்க்கணும். பூங்குயில் ரகத்துல வரும் தேன் போல வாட்டு,
பூங்குயில் ரகத்துல வரும் தேன் போல பாட்டு.
இந்த பூங்குயில் ரகத்துல வரும் தேன் போல வாட்டு, அதைத்தான் நினைச்சு கூட வருவனே கருணை காட்டு. பேச்சியம்மா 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 மனசு வச்சாளே, என்ன பாடச் சொல்லி வரம் கொடுத்தாளே.
அடி பேச்சி அம்மா மனசு வச்சானே என்ன பாட சொல்லி வர கொடுத்தானே.
இந்த ஊர் உலகம் பேச வச்சாளே, உயிர் உள்ள வர ஆடச் சொன்னாளே.
இந்த ஊர்வலகம் பேச வச்சானே உயிர் உள்ள வர ஆட வச்சானே.
அடி வாக்கு வத்தனம் வாத்தணும், பார்வதிய வாக்கணும், நாக்கு சவக்க போடணும், நாளுங்கிழமை பார்க்கணும்.